தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக எந்த பிரச்சனையானாலும் என்னிடம்தான் வருகிறார்கள் நான் தான் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன் அல்லது அறிக்கை விடுகிறேன் ஆனாலும் மக்கள் என் பின்னாலே வர முழுதும் வர மறுக்கிறார்கள் தயங்குகிறார்கள் ஏனோ தெரியவில்லை ஆனால் எதிர்காலத்திலே இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலே என் பின்னாலே வரும்பொழுது ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக இருக்கும் உண்டாக்குவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற ஒரு மின்கட்டண உயர்வு தமிழக அரசு கீழே அறிவிச்சிருக்காங்க எப்படி சார் பார்க்கறீங்க மின்கட்டண உயர்வு அதை பற்றி நிறைய உங்கள் கிட்ட வியாழக்கிழமை தூரம் பேசிகிட்டு இருக்கிறேன் அறிவிப்பாங்கன்னு சொன்னேன் இப்போ அறிவிச்சுட்டாங்க அது யாருக்காக போகிறாங்க யார் என்ன பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டு மக்களை விலை கொடுத்து வாங்கி தேர்தல் நேரத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் விலை கொடுத்து வாங்கி அப்புறம் நிறைய நம்ம டோக்கன்லாம் கொடுத்து கொடுத்து விற்கிறவண்டிலே பார்த்தீங்க இந்த மக்கள் என்ன சொல்ல போகிறாங்க என்ன செய்ய போறாங்க இதற்கு தண்டனை கொடுக்க போறாங்க தண்டனை கொடுக்க போறதல்ல அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் கொடுக்குற டோக்கன் அப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் இதற்கு அடிமையாகி போன தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் என்ன சொல்லுவது இப்படித்தான் இவர்கள் செய்வார்கள் எல்லாவற்றையும் உயர்த்துவார்கள் என்ன செய்யறது உயர்வு கண்டித்து அடுத்த கட்டணம் ஏதாவது முன்னெடுக்க போற சார் இந்த மக்களுக்கு எத்தனை போராட்டங்கள் பண்ண என்ன பண்ணாலும் தேர்தல் நேரத்தில் ஒரு நல்ல கட்சியை நாணயமான கட்சியை வித்தியாசமான கட்சியை வெகு வெகு மக்களுக்காக உண்டாக்கப்பட்ட இந்த கட்சியை கோட்டைக்கு இல்லை ஆனால் அதை தவறிடுறாங்க ஆனால் நாம் கடவுணமாக செய்து தான் இருக்கிறோம் ஏனும் ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு அறிக்கை ஒரு வருஷத்துல ஆயிரக்கணக்கான அறிக்கைகள் எல்லா மக்களும் தமிழ்நாடு மக்களுக்காக சொன்ன மாதிரி சமூக ரீதி சமத்துவம் சகோதரத்துவம் என்ற சோசியல் டெமோக்ரசி அறுபது நாடுகளில் இந்த சோசியல் டெமோக்கிரசி சமூக ஜனநாயகம் அந்த தான் நாம் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது இதற்கு உங்களுடைய ஊடகங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு தேவை என்பதனால இதை சொல்கிறேன் நன்றி வணக்கம்